ஒரே நாளில் 107 மில்லியன் வியூஸ் கடந்த Kantara chapter 1. Rishab Shetty இயக்கி நடித்துள்ள Kantara chapter 1 படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியான நிலையில் ஒரே நாளில் 107 மில்லியன் டிஜிட்டல் வியூஸ் அள்ளியிருப்பதாக ஹோம்பாலே நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வரும் அக்டோபர் 2ஆம் தேதி காந்தாரா படத்தின் இரண்டாம் பாகமான Kantara chapter 1 படம் திரைக்கு வருகிறது. இந்த படத்தில் rishab shetty, Rukmini Vasanth, Jayaram உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். முதல் படம் 16 கோடியில் எடுக்கப்பட்டு 400 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த நிலையில் Kantara 2 படத்தின் பட்ஜெட் மட்டுமே 125 கோடி என சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு உழைப்பு படத்தில் கொட்டப்பட்டு இருப்பதாக ட்ரெய்லரை பார்த்து ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். Kantara chapter 1 படத்தின் தமிழ் ட்ரெய்லரை நடிகர் சிவகார்த்திகேயன் வெளியிட்டார். அந்த ட்ரெய்லர் இதுவரை யூடியூப்பில் 8.2 மில்லியன் பார்வைகள் பெற்றுள்ளது. இந்தியில் ஹிருத்திக் ரோஷன் வெளியிட்ட Kantara chapter 1 trailer அதிகப்படியாக 25 மில்லியன் வியூஸ் அள்ளியிருக்கிறது. தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் யூடியூப்பில் வெளியான Kantara chapter 1 trailer இதுவரை ஒட்டுமொத்தமாக 80 மில்லியன் பார்வைகளை கடந்துள்ளது. மற்ற டிஜிட்டல் பார்வைகள் என சேர்த்து ஒட்டுமொத்தமாக 107 மில்லியன் வியூஸை Kantara chapter 1 அள்ளியிருப்பதாக ஹோம்பாலே நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.